நீங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாத 5 ரகசியங்கள். 1. உங்கள் வாழ்வில் உங்களுக்கு இருக்கும் பெரிய கனவுகள். 2. உங்கள் தனிப்பட்ட வலிமைகள் மற்றும் பலவீனங்கள். 3. பொருளாதார நிலை. 4. உங்களின் எதிர்கால திட்டங்கள். 5. உங்களின் உண்மையான மனநிலை. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு செயல்லையும் உங்களை மட்டும் நம்புங்க, வெற்றி நிச்சயம். ஆனால் உங்களோட ரகசியங்களை வெளியிடாதீங்க. வெளியிட்டால் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தான் விளைவிக்கும். அதுலேயும் குறிப்பாக உங்களோட பொருளாதார நிலையை நீங்கள் சொல்லவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட எதிர்கால திட்டங்களை பற்றியும் நீங்கள் சொல்லக்கூடாது. சொன்னால் உங்கள் கதையை முடிச்சிருவாங்க. உங்கள் உயரத்தை நீங்கள் நோக்கி ஏறும்போதே உங்களை நெகட்டிவான விஷயங்களை சொல்லி அதை நடக்க விடாமல் உங்களுக்குள்ளேயே உங்களோட தோல்வி மனப்பான்மையை உருவாக்கிடுவாங்க. அதனால் உங்களோட ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும், லட்சியங்கள் ஜெயிக்கப்பட வேண்டும். நன்றி.